Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
பல்வேறு சர்வதேச நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள 3 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றுள்ளார். உலக அமைதிக்காக இந்தியாவின் பங்களிப்பு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக சக்தி மற்றும் சர்வதேச அரங்கில் வளர்ந்து வரும் செல்வாக்கு உள்ளிட்ட காரணங்களால் இந்தியாவை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினராக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை இருந்து வருகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடி மற்றும் அதிபர் ஜோ பைடன் நடத்திய இருதரப்பு பேச்சுவார்த்தை முடிவில் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடிக்கும் ஜோ பைடனுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு பிறகு வெளியிட்ட கூட்டறிக்கையில் சர்வதேச நிறுவனங்களை சீரமைத்து இந்தியா போன்ற முக்கியமான நாடுகளின் குரலை உலகளவில் பிரதிபலிக்கும் முயற்சிகளை அமெரிக்கா ஆதரிக்கிறது என்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக இணைவதற்கான தனது ஆதரவை மீண்டும் அமெரிக்கா உறுதிப்படுத்தியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் செப்டம்பரில் டெல்லியில் G20 உச்சி மாநாடு நடந்தபோதும் அதிபர் ஜோ பைடன் ஆதரவு தெரிவித்திருந்தார். முன்னதாக 1950இல் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்பு இந்தியாவை தேடி வந்த நிலையில் அப்போதைய இந்திய பிரதமரான நேரு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு பதிலாக சீனா ஆகட்டும் என இடத்தை விட்டுக் கொடுத்தார். இன்றளவும் இந்தியா நிறைவேற்ற விரும்பும் தீர்மானங்கள் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேறாமல் இருப்பதற்கு பாதுகாப்பு கவுன்சிலில் உறுப்பினராக உள்ள சீனாவே காரணமாக இருக்கையில் நேரு அன்று தவறவிட்டதே நீங்கா வடுவாக இருந்து வருகிறது. இந்நிலையில் அதை மாற்றும் வாய்ப்பை பிரதமர் மோடி ஏற்படுத்தியுள்ளார்.